ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டு கொஞ்சம் டவுனில் இருக்குது. bitcoin பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு கிட்டத்தட்ட $69,000 கிட்ட வந்திருக்கு. நேற்றுலேருந்து 70,000, 69,000, $68,000 கிட்டேயே சுற்றிட்டு இருக்கு, அங்கங்கே சுற்றிட்டு இருக்கு, நின்று இருக்கும். கிட்டத்தட்ட நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி சனிக்கிழமை 12ஆம் தேதி, இந்த மாதம் பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். மார்க்கெட்டில் ஜாஸ்தி மாற்றங்கள் வராது. அதுவும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் வீக்கு இன்னைக்கு மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் வெரி இம்பார்ட்டண்ட் வீக் நமக்கு. ஏன்னா america வில் இம்பார்ட்டண்ட்டான எக்கனாமிக் டாட்டாஸ் இந்த payroll data, jobless claim data, இந்த மாதிரி கண்டினியூஸாக 5 நாளும் ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட் டாட்டாஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும் மார்க்கெட். ஆல்ரெடி டவுனில் இருக்குது, டவுனில் இல்லைன்னு நான் சொல்லலை, டவுனில் இருக்குது. இன்னும் ஃபர்தராக கொஞ்சம் டவுன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே நமக்கு பிட்காயினுக்கு இருக்கிற சப்போர்ட் பார்த்தீங்கன்னா $60,000ன்றது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நான் நினைக்கிறேன், என் பர்சனல் ஒப்பீனியன். ஒருவேளை அது பிரேக் பண்ணிச்சுன்னா கீழே 55,000 $50,000 வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது பிட்காயினில். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எப்போ bitcoin அவ்வளோ டவுன் ஆகுதோ மிச்சம் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே டவுன் ஆகும். ஆல்ட் காயின்ஸுக்கு இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நம்ம கிளாரிட்டி ஆக்ட் பில்லு 12ஆம் தேதி டிசைட் ஆகும். பிப்ரவரி 12ஆம் தேதி கிளாரிட்டி ஆக்ட் பில்லு என்ன பண்ண போகிறாங்க செனட்டில், america செனட்டில்ன்றது முடிவாகும். அதுக்கப்புறம்தான் மார்க்கெட்டு என்ன எப்படி பவுன்ஸ் ஆகும். ஏன்னா இப்போ முடிவாகி அனௌன்ஸ் பண்ணிட மாட்டாங்க உடனே 12ஆம் தேதி ரெகுலேட் பண்ணிட்டோம் நாங்கள் கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. அங்கேருந்து எத்தனை நாள் அவருக்கு பிரசிடென்ட் trump சாருக்கு அனுப்புவாங்க. அவர் சைன் பண்ணணும், ஆர்டரை சைன் பண்ணி அது அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு எப்படியோ நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு 15-20 நாள் இந்த மாதம் கழிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இப்போ சீக்கிரமாக ஆயிடுச்சுன்னா நமக்கும் நல்லது. ஓகே, இப்போ இன்னைக்கு தமிழில் வச்ச மாதிரி 2026 5 டாப் காயின்ஸ் நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஹோல்ட் பண்ணிங்கன்னா நல்ல லாபங்கள் சம்பாதிக்கலாம். அந்த 5 காயின்ஸ் பற்றியும் இன்ஃபர்மேஷன் கிளிப்பிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் வைக்கிறவனா பாருங்கள். என் கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா, யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல இன்ஃபர்மேஷன், நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன், கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் இது.
இப்போ ஃபர்ஸ்ட் காயின் வந்து bitcoin. ஏன்னா bitcoin parent of crypto currency, அதை பற்றி தெரிஞ்சுக்க வேணாமா? Bitcoin ஓகே, அது ஹை ப்ரைஸுக்கு நம்ம லெவல் இல்லை, பட் அதை பற்றி என்ன, அதை பொறுத்து தானே மார்க்கெட் எல்லாமே இருக்குது. அதால் ஃபர்ஸ்ட் கிளிப்பிங் bitcoin பற்றி வைக்கிறேன், பாருங்க. Number 1, Bitcoin, BTC, the digital gold reserve. Why buy now? Bitcoin has evolved from a retail asset to a global treasury reserve, with the nations and corporations now holding BTC on their balance sheets. The supply shock is real. 2026 goal, while a 10x is harder for BTC due to its massive market cap, it remains the safest foundation for any portfolio. Experts target $150,000, $200,000 as it challenges gold's market cap.
இப்போ bitcoin பற்றி உங்களுக்கு கிளியராக என்னென்ன இருக்குது, அதுக்கு இந்த வருஷம் ஏன் நல்லா புல்லிஷாக இருந்தால் மார்க்கெட்டு, இந்த 2026-ல் 1.5 லட்சம் 2 லட்சம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, போகலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் கூட மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் காயின் ethereum. ethereum விட முடியுமாங்க? ethereum அருமையான காயின். அதை பற்றி ஒரு கிளிப்பிங் இருக்கு, வைக்கிறேன் பாருங்க.
Number 2, Ethereum, ETH, the infrastructure giant. The why? Despite a 38% drop this year, it remains the backbone of DeFi and Layer 2 solutions. The script: Ethereum is taking a beating, but do not let the price action fool you. Its dominance in DeFi and the massive growth of Layer 2 ecosystems make it indispensable, where we are looking at a massive spring-loaded effect once the liquid restaking narratives pick back up.
இப்போ நீங்கள் ethereum பற்றி பார்த்தீங்கன்னா, ethereum பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $2000 கீழே, கொஞ்சம் கீழே வந்திருக்கு இப்போ நான் இந்த வீடியோ பண்ணுற டைமில்.
நம்ம இந்தியன் பணத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,90,000 2 லட்சத்துக்கிட்ட இருக்குது. பட் எக்ஸலண்ட் காயின். இந்த கிரிப்டோ கரன்சிலேயே டாப் காயின் எதுன்னா ethereum தான். bitcoin ஓகே, அது parent coin. Ethereum is the best coin. Short டேர்மில் நல்ல ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம்னா ethereum. ஏன்னா எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நல்லா புல் ரன் வந்ததுன்னா கிட்டத்தட்ட இப்போ $2000 கிட்ட இருக்கிற ethereum கிட்டத்தட்ட $10,000 $14,000 வரைக்கும் கூட போகும் ஃபியூச்சரில் அப்படின்றாங்க. அதால் யாராவது ethereum வாங்குறவங்க இருந்தால் வாங்கிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச காயின், ரொம்ப எவ்ரி வீடியோலும் சொல்லுவேன், அது solana. solana பற்றி இப்போ ஒரு கிளிப்பிங் வைக்கிறேன் பாருங்க. Number 3, Solana Sol, the speed king, the why fastest growing developer ecosystem, major player in retail and payments. The script: Solana has survived every killer narrative thrown at it. Even in this dip, the network activity is exploding with Firedancer scaling the network even further in 2026. Sol is no longer just an altcoin. It's a lightweight contender for the 2026. இப்போ solana பற்றி பார்த்தீங்கல்ல, solana அந்த இன்ஃபர்மேஷன் எப்பவுமே சொலானான்றது எக்ஸலண்ட் காயின். பட் அதுக்கு வந்து அப் டவுன்ஸு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்காது, ஒரு கிடுகிடுகிடுன்னு ஏறிடாது, கிடுகிடுன்னு இறங்கிடாது. பட் இப்போ வந்து நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்கிறதால அது செலக்ட் பண்ணியிருக்கேன். அது நம்ம இந்தியன் பணத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8,000 ரூபாய் கிட்ட இருக்குது. இன்னும் ஏதாவது டிப்ஸ் வந்ததுன்னா அது பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்கிற காயின் பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது இன்னொரு இம்பார்ட்டண்ட் காயின் ஃபெச் ஏஐ. ஃபெச் ஏஐன்றது ஒரு அருமையான காயின். அதை பற்றி கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிளிப்பிங் வைக்கிறேன் பாருங்கள். Number 4, Fetch AI, Fetch ASI, the AI powerhouse. The why, the leader in the decentralized AI agent movement. The script: AI is not a fad.
It's the new economy. Fetch AI, now part of ASI Alliance, is it at the forefront of on-chain intelligence while AI stocks are cooling off? The actual utility of autonomous agents is just getting started. This dip is the perfect time to grab a piece of the AI crypto convergence. இப்போ ஃபெச் ஏஐ பற்றி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஃபியூச்சர் எல்லாமே ஏஐ டெக்னாலஜி தான், வேற டெக்னாலஜி இல்லை. ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஏஐ டெக்னாலஜியில். இந்த டைமில் ஃபெச் காயின் வந்து 16 ரூபாய் கிட்ட இருக்கு. இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் வந்ததுனாவும் இந்த ப்ரைஸில் அருமையாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டா நம்ம ஃபியூச்சரில் உங்களுக்கு அது வந்து $10, $15 வரைக்கும் போகுன்றாங்க. $10 நம்ம இந்தியன் பணத்தில் கிட்டத்தட்ட 900 ரூபாய், 1000 ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குன்றாங்க. அதால் பார்த்துக்கிட்டு யாருக்காவது பிடிச்சிருந்தா நல்லா ஸ்டடி பண்ணி வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் இன்னொரு காயின் என்னன்றா ஆடா கார்டினோ. ஆடா கார்டினோ பற்றி சொல்கிறேன் பாருங்க. Number 5, Cardano ADA, the sleepy giant. The why? Strong staking culture, currently testing major support at the $0.28, $0.30 range. The script: Cardano is the ultimate patience play. It's currently sitting at a critical support level with over 1.3 million staking wallets and a community that refuses to quit. ADA is historically one of the best oversold bounces in the market. If it holds this level, the path to $1 is wide open. இந்த ஆடா கார்டினோ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க நீங்கள். ஆடா கார்டினோ ஒரு அருமையான காயின், நல்ல காயின், எனக்கு ரொம்ப பிடிச்ச காயின். solana எப்படி பிடிச்சிருக்குமோ அதே மாதிரி தான் ஆடாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து தற்சமயம் நம்ம இந்தியன் பணத்தில் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய், 26 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏதாவது டிப்ஸ் வந்ததுன்னா ரொம்ப அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி வாங்குறதுக்கு ஆடா காயின். அதை பற்றி நீங்களும் ரீசர்ச் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. இதெல்லாம் இந்த அஞ்சு காயின்ஸும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, இந்த கிளாரிட்டி ஆக்ட் பில்லுன்றது கிளியர் ஆகி போச்சுன்னா உங்களுக்கு அருமையான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் இந்த அஞ்சு காயின்ஸும். பட் நான் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை. நீங்க உங்க பர்சனல் ரீசர்ச் என்னன்னு கம்ப்ளீட்டா பண்ணிக்கிட்டு அப்போ வாங்குங்க. நீங்க பர்சனலா எல்லாமே செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் வாங்குங்க. நான் சொன்னேன்னு அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. டெஃபினட்டாக இன்னும் டிப்ஸ் வரும் மார்க்கெட்டில், கண்டிப்பாக டிப்ஸ் வரும். அந்த டிப்ஸை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு, பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு இருக்கிற போர்ட்ஃபோலியோவில் பேலன்ஸ் பண்ணி பார்த்துக்கங்க. ஓகே, இது மார்க்கெட் நிலவரம் இது. அதுக்காக தான் இப்போ வந்து இந்த மாதிரி இந்த 5 காயின்ஸ் நான் 2026க்கு அட்வைஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ், நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் கொடுக்கணும். நாளைக்கு இன்னொரு ஒரு செப்பரேட் காயினோட வர, அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற காயின், அதை பற்றி சொல்கிறேன். அப்படியே பாருங்க, அது கூட பாருங்க. நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம். பாய்.